அருமையானவர்களே, அந்த காதிசியா யுத்த களத்திலே தளபதியாக இருந்தவர்கள் சையதுனா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த யுத்தத்திலே தளபதியாக நியமிக்கப்பட்டவர்கள் சையதுனா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லுங்களேன், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சொல்லணும் நம்ம அந்த பேரை கேட்டா. அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தளபதியாக இருந்த அந்த யுத்தம், மக்களிடத்தில் இப்படி ஒரு செய்தி இருந்தது, ஹாலித் ரலியல்லாஹு எந்த யுத்தத்துக்கு போனாலும் வெற்றி பெற்றதும் அப்படின்னு ஒரு செய்தி பரவி இருந்த அந்த செய்தி எதற்கு செய்துனா அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் அவர்களுடைய காதுல வந்த உடனே யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஹதரத்து செய்துனா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு கடிதம் எழுதினான். கடிதம் எழுதி சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. அவன் யார்கிட்ட இவரை தளபதியாக நியமிக்கிறேன், உங்க தளபதி பொறுப்புல இருந்து உங்களை நீக்கிறேன், இவரை தளபதியாக நியமிக்கிறேன்னு யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எழுதினார்கள். யாரை தளபதியாக நியமிச்சாங்களோ அவங்கள்ட்ட கடிதத்தை கொடுத்து அனுப்புனாங்க. இவங்க அவங்கள்ட்ட கடிதத்தை கொடுத்தாங்க. கடிதத்தை பார்த்தாங்க, தளபதி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டாங்க. இவர்கள் தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் செய்தனா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் இவங்களை ஒன்றும் பெரிய பரபரப்பாக்கல, இவங்களை நீங்கள் தளபதியாக இருந்து என்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு உண்டான நிலையை ஏற்படுத்திட்டு அவங்க கொஞ்சம் சிப்பாயாக ஒதுங்கிட்டாங்க. நிலவரம் தெரிந்து சில பேர் கேட்டார்கள், என்னங்க அமீருல் ஜெய்ஸாக இருந்தீர்கள், படைத்தளபதியாக இருந்தீர்கள், எனக்கு ஒரு சாதாரண சோல்ஜராக தாங்கள் மாறிட்டீங்களே, இவ்வளோ பெரிய ஒரு நிலையிலிருந்து தாங்கள் இறக்கப்பட்டு விட்டீர்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் அமீருல் ஜெய்ஸாக இருந்ததும் என் ரப்புக்காக, சோல்ஜராக நான் இருப்பதும் என் ரப்புக்காக. எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது பெரிய பதவி, கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு நான் நினைச்சால் அல்லவா பெருசு. அதையும் நான் வகித்தேன் இந்த பொறுப்பை என் ரப்புக்காக. இப்பொழுது நான் இங்கே நிற்கிறேன் என் ரப்புக்காக. மனசுல ஒண்ணுமே இல்லை, மனசுல அதை பற்றி உண்டான ஒரு நிலைங்கிறது. எவ்வளவு பரிசுத்தமான எண்ணமும் உள்ளமும் அந்த பெருமக்களுக்கு இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலை இன்னைக்கு ஒரு நிலை இருந்திருக்கும். இன்னைக்கு சாதாரண ஒரு வட்டம், இந்த வட்டம் குட்டம் மாவட்டம்லாம் இருக்கு இல்லையா, இந்த பொறுப்புல இருந்து மாறினாலே அவனால எவ்வளவு ஃபித்னா பண்ண முடியுமோ பண்ணிட்டு தான் போகலாம். அவனால என்னென்ன சேட்டை பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் பொறுப்பை விட்டுட்டு போறான். பெருமக்களே, இந்த தீன் இவ்வளவு உயர்ந்து நிலை பெறுவதற்கான காரணம் உலகத்திலே பல்வேறு விதமான எதிர்ப்புகளும், உலகத்திலேயே முஸ்லீம்கள் அதிகமாக சோதனையை சந்திக்கிறது முதல்ல பலஸ்தீனாங்க, ரெண்டாவது இந்தியாவாம். உலகத்திலே முஸ்லீம்கள் அதிகமாக சோதனை சந்திக்கிற முதல் இடம் எங்கங்க? பாலஸ்தீன். ரெண்டாவது என்ன கான்வாரு இந்த யாத்திரை நடக்கிறது, அதனால போற வழியில் உள்ள எல்லா கடையிலையும் உன் பேர் எழுதி ஒட்டு, என்னவெல்லாமோ செய்து பார்க்கலாம். ஜார்க்கண்ட்லையும் யூபியிலையும் அந்த யாத்திரை போகக்கூடிய வழிகளிலெல்லாம் முஸ்லிம் கடைகளை அடையாளம் காட்டப்பட வேண்டும், அங்கே உள்ள வியாபாரத்தை ஓய்க்கணும், திட்டம் பெற்றான். அல்லாஹ் சொன்ன மாதிரி வாயினால் ஊதி அணைத்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். அல்லாஹ் இந்த பிரகாசத்தை பூர்த்தியாக்கிவே தீருவான்கள். உலகத்தில் இஸ்லாம் வளர்ந்த எதிர்ப்பு எங்கு எதிர்ப்பு கூடுதலாக இருந்துச்சோ அங்கதான் நல்லா வளர்ந்துச்சு இஸ்லாம். அதனால அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டியதில்லை. இந்த தீன் நிறைவாக்கப்பட்டு விடும் என்பது ரப்பினுடைய வாக்கு. ஆனால் மாற்ற வேண்டியது ஆட்சியாளரை, அவரை இவரை அல்ல, நாம் மாறணும். நாம் மாறினா போதும். என்ன உங்களுக்கு ஆட்சியாளராக யார் தெரியுமா வருகிறார்கள்? சல்லா சொல்றாங்க, கமா தக்கூனூன கதானிக்க யுஅம்மரு அலைக்கும். சுப்ஹானல்லாஹ். நீங்க எப்படி இருக்கிறீர்களோ அப்படிதான் உங்க ஆட்சியாளர்கள்னு சொன்னாங்க. மாற்ற வேண்டியது யாருங்க? யாரை தான்? நம்மளை தான் மாற்றணும். நம்ம உள்ளத்தை தான் மாற்றணும். இங்க உள்ள குறைபாடு தான் அங்க வருது. சல்லாசனுடைய வார்த்தை, கமா தக்கூனூன கதாலிக்கை யுஅம்மரு அலைக்கும், நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதுபோல் தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னாங்க. நம்மள்கிட்ட உள்ள குறைபாடுகள் தான் உலகத்தில் வரக்கூடிய சோதனையும் மறுமையில் நமக்கு வரக்கூடிய வெற்றியினுடைய பாதிப்பு. அதனால நாம நம்முடைய கல்வை எல்லா நிலையிலும் பரிசுத்தப்படுத்துவதற்குண்டான ஒரு நிலையை உண்டாக்கணும் பெருமக்கள். உலகத்துல இந்த ஈமானுக்கு எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இன்னி புலீது பி அர்பஇன் யர்மீனனி பிசிஹாமி கௌசின் மாலஹா தஃப்தீரு இப்லீசு வத்துன்யா வ நஃப்ஸி வல் வரா யா ரப்பி அன்த அலல் கலாசி கதீரு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார், உலகத்தில் நான் நான்கு எதிரிகளால் சோதிக்கப்பட்டு கொண்டே இருந்தேன். சோதனை வந்துகிட்டே இருந்துச்சு, அம்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கான். மாலஹா தஃப்தீர், இடைவெளி இல்லாமல் அம்பை எரிந்து கொண்டே இருக்கிறான் என்னை நோக்கி. முதலாவது எதிரி யார் என்ன? நஃப்சு. எதிரிகளிலே பெரிய எதிரி நஃப்சு தான். சைத்தான பெரிய எதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். சைத்தான் தானே துன்யா பூரா கெடுக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கோம். சைத்தான் கெட்டது யாராலங்க? சைத்தான் கெட்டது, ஏ நீ பெரிய ஆள்பா, நீ யாருப்பா நீ அப்படின்னு அவன் நஃப்சு அவனுக்கு சொல்லுச்சு.
நீ யாரு? ஆயிரக்கணக்கான வருஷங்கள் நல்லா வணங்கி இருக்கிற, வான்மண்டலத்தில் உன்னுடைய நெற்றி படாத இடம் இல்லை, என்னவெல்லாம் நீ செய்திருக்கிற, நீ யாரு, உன் அந்தஸ்து என்ன, கீர்த்தி என்ன, மாண்பு என்ன அப்படின்னு அவனுக்கு அவன் நஃப்சு சொல்லுச்சு. அதுதான் சொன்னா வான ஹைரும் மின்ஹுன்னு. அதனாலதான் சொன்னான். நான் வந்து அவரோட ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன சொல்லி வச்சு சொல்றாரு அப்படியே, வான ஹைரும் மின்ஹு, நான் பெரிய ஆளுன்னா. உலகத்திலே அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை ரெண்டு தானா உலகத்திலேயே, I my, நான் எனது, நான். உலகத்தில் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை எல்லாரும் நான் எனது, நான் எனது. இதுதான் வீழ்ச்சிக்கே காரணம். இதுதான் அந்த அணைன்னு சொன்னா அந்த வீழ்ந்தான். அருமையானவர்களே, அதனாலே உலகத்துல வந்து இப்படி வீழ்ச்சிக்கான எதிரிகளில் கடுமையான எதிரி சைத்தானை விட பெருசு யாருங்க சொல்லுங்களேன்? நப்சு, ஷைத்தான், துன்யாவின் மோகம், சில மனிதர்கள். அது எப்படி ஒவ்வொன்றும் எதிரிகள்னு அது விளக்கனா ரொம்ப நேரம் ஆயிரும். ஆக எதிரிகள்ல கடுமையான எதிரி இந்த நப்சு தான். நப்சுல நிறைய வகை இருக்குது. சூஃபியாக்கள் இதை நிறைய வகுத்து சொல்லுவாங்க, பிரித்து சொல்லுவாங்க. குர்ஆன் மூணு வகையான நப்சு சொல்லுது. குர்ஆன் மூணு வகையான நப்சு சொல்லுது. ஒன்று நப்சு அம்மாரா. நாம எதுல இருக்கிறோம் நீங்க யோசிச்சுக்கோங்க. நப்சு அம்மாரா தீமையான திட்டங்களையே போட்டுக்கிட்டே இருக்கும், தீய எண்ணங்களே வந்துக்கிட்டே இருக்கும். மனசுல எந்த நல்ல சபையில் இருந்தாலும் சரி, நல்ல நிலையில இருந்தாலும் சரி, தீமையான எண்ணம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு இது தீய சிந்தனை, தீய திட்டம், கீழ்த்தரமான நப்ச அம்மாரா. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்து இன்னொரு நப்சு இருக்குது, நப்ச லவ்வாமா அதுக்கு பேர். அது எப்படின்னு சொன்னா தப்பா பண்ணும், ஆனா அப்புறம் வருத்தப்படும், செய்யாம இருந்திருக்கலாமே, இப்படி செய்துட்டோமே, இப்படி செய்யாம இருந்திருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படும். அப்புறம் ரெண்டாவது அடுத்த தப்பையும் செய்யும், வேற தப்பு. அப்புறம் அடுத்த நாள் வருத்தப்படும். இந்த நப்சு பேர் லவ்வாமா. தப்ப பண்ணுவாங்க, தப்ப பண்ணிட்டு இது செய்யாம இருந்திருக்கலாம், சரி இப்படி செய்துட்டோமே, அல்லாஹ் எவ்வளவு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான், இப்படி நன்றி கிட்டத்தனமா இந்த பாவத்தை செய்துட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க. அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, சரி. அதுக்கு அடுத்த நாளும் திருப்பி வேற தப்பை செய்வான், திருப்பி தப்பா செய்வான். இப்படி உள்ள ஒரு நப்சை கொண்டவனுக்கு பேரு நப்ச லவ்வாமான்னு பேரு. அவன் எந்த கூட்டம் முடிவு பண்ணிக்கங்க. மூணாவது ஒன்று இருக்குது, அவனுடைய மனதிலை பொறுத்தவரையிலே ரப்பும் ஹல்கும் அவனை பற்றி திருப்தி பட்டுருவான். அல்லாஹ்வுடைய திருப்தியை தவிர வேற எந்த நிலையும் அவனுக்கு இருக்காது. ரப்பினுடைய திருப்தி மாத்திரம்தான் நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு காரியம் இருக்கும். இது நப்சு முத்துமையின்னான் பேர்.
அந்த நஃப்ஸ் இருந்தா மட்டும் அல்லாஹு தாலா வாழ்க்கையில மகத்தான வெற்றி பெற்றவர். யார் அந்த நஃப்ஸ முத்துமைன்னாவை பெற்றிருக்கிறார்களோ அவருடைய கடைசி நேரம் வாழ்க்கையில யாரா இருந்தாலும் துனியா விட்டு பெறப்பட்டு செய்யணும். முத்தாகாம இருக்கிறதுக்கு வழி ஒன்னே ஒன்று தான் இருக்குது. சொல்லுவாங்க, சில பேர் சொல்லிட்டாங்களே, பிறக்காம இருக்கணும், அவ்வளவுதான். பிறந்தா போயிட வேண்டியதுதான், யாரும் விதி விலக்கு இல்லை. ஆனால் அந்த கடைசி நேரத்தில் முத்துமைன்னா நஃப்ஸ், அல்லாஹ் சொல்கிறானே, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் தான் உம்மா ஜனாசா வைக்கப்பட்ட உடனே உள்ளிருந்து அந்த சத்தம் வந்துச்சான். உள்ளிருந்து அந்த சத்தம் வருது. மலக்குமார்கள் உலகத்தில் இதுவரை அவர் நுகர்ந்திருக்காத அப்படிப்பட்ட அற்புதமான மனமான வாசனையை கொண்டு வந்து இந்த ஆயத்தை ஓதுவாங்க. யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா. அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியும் அசலும். அந்த நஃப்ஸு கிடைச்சிருச்சுன்னா வெற்றி தான். இப்போ நம்ம எந்த கட்டத்தில் இருக்கிறோங்கிறத மட்டும் யோசிக்கணும். அல்லாட்ட துவா செய்யணும், எங்களுக்கு நஃப்ஸ முத்மஇன்னாவை தாங்கிறதையும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். பெருமக்களே, அதனாலே யார் தங்களுடைய கல்வை இப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாற்றிக்கொள்கிறார்களோ, இழி நிலையிலிருந்து மாற்றிக்கொள்கிறார்களோ, அவங்க தான் வாழ்க்கையில வெற்றி. இந்த நஃப்ஸுக்கு தஸ்கியத்து செய்வதிலிருந்து ஆபத்துகள் நிறைய இருக்குது. கல்பை பரிசுத்தப்படுத்துறதுக்கு உண்டான ஆபத்தாக நிறைய காரியங்கள் இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நஃப்ஸு பரிசுத்தமாகுவதிலிருந்து தடையாக இருப்பதற்குன்னு சொல்லி ரெண்டு காரியம், நிறைய காரியம் இருக்குது. குறிப்பா ஒரு ரெண்டு விஷயம். இதுதான் நம்முடைய கல்பு பரிசுத்தப்படாமல் இருப்பதற்குண்டான ஒரு நிலை. முதலாவது என்னன்னு சொன்னா, பிரதானமானது பெருமை. பெருமை இருந்துச்சுன்னு வைங்களேன், தஸ்கியத்துக்கு பெரிய ஆபத்து அது. எதை கொண்டும் பெருமைப்படக்கூடாது. எதை கொண்டும், கல்வியை கொண்டு பெருமை, உடல் அழகை கொண்டு பெருமை, உலகத்தினுடைய சில வாய்ப்புகளை பொருளாதாரத்தை கொண்டு பெருமை, எதை கொண்டெல்லாம பெருமைப்படணும், எதை கொண்டும் பெருமைப்படக்கூடாது. ஏன்னா அல்லாஹு தாலா யாரையும் அவன் எப்படியும் உயர்த்திடுவான். சிலர் அப்பாவி சப்பாவியா இருப்பாங்க, எங்கேயோ போயிடுவாங்க. இவர் இங்கிலீஷில் உள்ள எல்லா எழுத்தையும் பின்னால் வச்சிருப்பார், வச்சுக்கிட்டே இருப்பார், அவ்வளவுதான். அவர் அப்பாவி சப்பாவியா இருப்பார், ஆள் எங்கேயோ போயிடுவார்.
தன்னை சாதாரணமாக நினச்சிக்கிட்டே இருப்பார், அல்லாஹ் அவரை எங்கேயோ கொண்டு உயர்த்துவான். குறிப்பாக அந்த ஈமானுடைய தன்மையை பொறுத்தவரையில தன்னை சாதாரணமாக நினைக்கும். நாம் நல்ல அமல்கள் செய்திருந்தாலும், வாய்ப்புகள் பல வழங்கப்பட்டிருந்தாலும், சிறந்த கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தாலும், நல்ல காரியங்களை நாம் செய்தால் நம்ம சாதாரணமான ஆளை நினைக்கும். பிரபலமான ஒரு செய்தி அல்லவா, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோட சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர்களை கடந்து செல்கிறார்கள் சையதுனா அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூதருல் கிஃபாரி தான் கடந்து போகிறாங்க. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டாங்க, எங்க நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா, நாங்கள் நின்றுட்டு தானே இருக்கிறோம், கடந்து போறீங்களோ சலாம் சொல்லிட்டு போனா என்னன்னு கேட்டாங்க. நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் போறீங்க பேசாமல் ஒரு சலாம் சொல்லிட்டு போனா என்ன? நாயகமே நீங்கள் யாரோட பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் சலாம் சொன்னா இந்த பேச்சு முடிஞ்சிடக்கூடாது, அந்த பேச்சுக்கு முறிவாகி விடக்கூடாது, அதனால நான் கடந்து போனேன்னாங்க. நான் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. சரி, யாருன்னு கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். மலக்குமார்களை எல்லோராலும் பார்க்க இயலாது, பார்த்தாலும் இவங்க இன்னும் மலக்குன்னு எல்லாராலையும் வழங்க முடியாது. மலக்குமார்களை எல்லா கண்களை கொண்டும் பார்க்க இயலாது, பார்த்தாலும் இவங்க இன்ன மலக்கு தாங்கிறதை எல்லாராலையும் விளங்க முடியாது. அவங்க ரெண்டையும் விளங்கியிருக்கிறாங்க, மலக்கையும் பார்த்திருக்கிறார்கள், மலக்கு யார் என்று விளங்கியிருக்கிறார்கள். சல்லாசன் கேட்டாங்களா, எங்க சையதுல் அம்பியா, நான் நபிமாருடைய தலைவர், அவங்க மலக்குல் அம்லாக், அவங்க என்ன செய்கிறாங்க மலக்குமாருடைய தலைவர். ஒரு சலான் சொல்லிட்டு போனால் ரெண்டு பேரும் பதில் சொல்லிடுவோம் இல்லையான்னா, வேற எந்த நோக்கம் இல்லை. பேசக்கூடிய ஆட்கள் பெரிய ஆட்கள், அவங்க பேச்சில் என்னுடைய சலாம் தடையாகி விடக்கூடாது என்பதற்கு தான் சென்றேன் நான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஒரு விஷயம் தெரியுமா, நாங்கள் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை பற்றி தான். இப்போ யாராவது சொன்னான்னு வைங்க, அப்படியான்னு கேட்போம், என்ன நம்மளை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியும் நமக்கு, அதனால அப்படியான்னு கேட்போம். அதில் செய்து நான் அபூதர் கிஃபார் அல்லாஹ் தஆலான்னு பணிஞ்சு கேட்டாங்க, நான் ஏமே நான் என்னன்னு விளங்கிக்கிறலாமாங்க. உங்களை பற்றி அதில் செய்து நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க வரும் பொழுதே உங்களை அறிமுகப்படுத்தினாங்க, இதோ ஹதரத் அபூதர் கிஃபாரி வர்றாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அவ தாரிஃபூனஹு, என்னுடைய சஹாபி, நீங்க அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறீங்க, நான் தான் உங்களுக்கு சொல்லணும் அவங்க யாருன்னு தானுங்க. யாராவது வெளியிலிருந்து வந்திருக்கிறாங்கன்னு அவங்கள சொல்லணும், இவர் அப்படி இப்படின்னு இருக்கிற ஆட்கள் தானே சொல்லணும். ஆனால் நீங்கள் எனக்கு சொல்கிறீர்களே என்னுடைய சஹாபியை பற்றி, அப்படியானால் அவ தாரிஃபூனஹு, உங்களுக்கு தெரியுமா அவங்கள பத்தின்னு கேட்டாங்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், வஹுவ அஷ்ஹுரு இந்தனா மின்கும், உலகத்தில் மனிதர்களிடத்தில் அவர் பெற்றிருக்கக்கூடிய பிரபல்யத்தை விட எங்கள்கிட்ட ரொம்ப பிரபலமான ஆள் அவர், மலக்குமார்களின் உலகத்தில் ரொம்ப ஃபேமஸான ஆள் அவர்.
அதர செய்துனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்னா, தான் எவ்வளவு பெரிய ஒரு நிலையில பரிசுத்தமா இந்த உலகத்துல அவர்களுடைய தவத்திற்கும் அவர்களுடைய பரிசுத்தத்திற்கும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் போலன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு சொந்தக்கார் செய்த அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அவர் எவ்வளவு உயர்ந்த நிலையில் தான் தன்னை சாதாரணமாக நினைச்சுக்கிடுவாங்க, தன்னை சாதாரணமாக நினைப்பாங்க. ரெண்டாவது, கசரத்து கிராத்து குல்ஹு அல்லாஹு அஹத், குல்ஹு அல்லாஹு அஹத் நிறைய ஓதுவாங்க. குல்ஹு அல்லாஹு அஹத் அந்த சூறாவுக்கு பேர் இஹ்லாஸ், அப்படிதானுங்க. அது ஓத ஓத என்ன வருங்க? ஓத ஓத இஹ்லாஸ் கூடும். அதனால இந்த ரெண்டு தன்மை அவங்கள்ட்ட இருக்கிற காரணத்தினால எங்கள் உலகத்தில் அவர் ரொம்ப பிரபலமான ஆளுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உலகத்தில் மனிதன் தன்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்கு அவனுக்கு நஷ்டமாகக்கூடிய பிரதானமான ரெண்டு காரியத்தில முதல் பிரதானமான காரியம் எதுன்னா பெருமை. பெருமை வந்துருச்சுன்னு வைங்க, வீழ்ந்துட்டான்னு அர்த்தம். எதை கொண்டும் என் ரப்பினுடைய நாட்டம் அவ்வளவுதான், என் ரப்பு தந்திருக்கிறான், அது பாக்கியம், அவ்வளவுதான், அப்படி கருத வேண்டுமே அல்லாது நான் அப்படி செய்தேன், நான் இப்படி செய்தேன், ஆமா அல்லாஹ் இப்படியும் செய்வான்னு சொல்லி முடிஞ்சிடும். அதனால எதை கொண்டு நாம் அறிந்த செய்தி தானே. சாதி சிராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி மக்களுக்கு பயான் செய்துட்டு இருந்தாங்களாம். தத்துவங்கள் தத்துவங்கள் தத்துவங்கள், அவ்வளோ தத்துவங்களை சொல்லிட்டு இருந்தாங்களாம். அவ்வளோ உயர்ந்த விஷயங்களை மக்கள் அப்படியே திகைத்து போய் பார்வை அகலாமல் உன்னுடைய உயர்ந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இவங்களும் பயான் செய்து முடிச்ச உடனே அப்படின்னு ஒரு எண்ணம், நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிட்டோம், மக்கள் கவனிச்சு கேட்டாங்க, அப்போ அப்படி ஒரு அந்த பாதுகாக்கணும் சமயத்தில் அப்படி வந்துடும் சில பேருக்கு. சாதி சீராசி ரஹமத்துல்லாஹி அப்படி நெஞ்ச நிமித்தி உட்கார்ந்துருந்தாங்களா, எல்லாம் கேட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கிருந்து ஒரு ஆள் ஒரு மூட்டை முடிச்சு தூக்கிட்டு, பழைய மூட்டையை தூக்கிட்டு ஒரு ஆள் வந்தாராம். அவங்க வந்து பார்க்க சாதி சீராசி ரஹமத்துல்லாஹி அவங்கள பற்றி நிறைய புக்கு, நிறைய நூல்கள் இருந்துச்சான். இதெல்லாம் என்னன்னு கேட்டாங்க. இவ்வளோ கிதாபுகள் இருக்குது, இதெல்லாம் என்னன்னு. அதான் செய்வன் லா தாரி, இதெல்லாம் உங்களுக்கு விளங்காதுன்னாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆதா செய்வன் லா தாரி, இது உங்களுக்கு விளங்காது. அப்படியா? வந்தவங்க உடனே மூட்டை முடிஞ்செல்லாம் தூக்கிட்டு சாதாரணமாக இருந்தவர் ஏறிட்டு ஒரு பார்வை பார்த்தார். மொத்த கிதாபும் கரிஞ்சு போச்சு, மொத்த கிதாபும் கரிஞ்சு போச்சு. சாதி சீராஜ் ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்களா, இது என்ன? ஆதா செய்வோம் லாத்தாரி, இது உங்களுக்கு விளங்காதுன்னா.
இது உங்களுக்கு விளங்காதுன்னாங்க. துன்யால எல்லாரும் நாம நினைக்கிற மாதிரி ஆட்கள் அல்ல, சாதாரண கோலத்தில் இருப்பார்கள், ரப்பிடத்தில் அந்தஸ்தை பெற்றிருப்பார்கள். ருப்பா ஷஅஸ அக்பர மதுஃபூஇன் பில் அபுவாப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் தலைவிரி கோலமாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு பங்கரையாக இருப்பார்கள், உங்கள் வீட்டு வாசலில் வந்தால் அவர்கள் விரட்டப்படுவார்கள். ஆனால் ரப்பே இப்படித்தான் நடக்கணும்னு அவங்க சொன்னா அல்லாஹ் அதை நடத்தாட்டுவான். அவ்வளோ அந்தஸ்து உள்ளவங்கள ரப்பிட்ட இருப்பான். அதனால நாம நம்மளை பற்றி உண்டான கல்வியினால் பெருமை, வாய்ப்புகளால் பெருமை, வேற ஏதாவது நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அமல்களால கூட பெருமை கூடாது. அது அல்லாஹ்வுடைய நசீபு. ஏதாவது அமல் செய்யறோம்னு சொன்னா ஈயாக்க நஅபுது, அவ்வளவுதான். ரப்பை உன்னை வணங்குகிறோம், உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம்னா உன்னுடைய உதவியை கொண்டுதான் வணங்குகிறோம்னு அர்த்தம். வணங்குறதுக்கு நம்ம சக்தியை கொண்டு இல்லை, அதுவும் அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் அதுக்குண்டான ஆற்றலை தரணும். இபாதத் செய்யறதும் கூட அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம காரியம் நடக்காது. நான் அதை செய்துட்டு நான் இதை செய்துட்டேன்னு இல்லை, ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு செய்தோம், அவ்வளவுதான். அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை. அருமையானவர்களே, அமல்களை கொண்டு கூட மனிதன் பெரிய நிலை இது பண்ணக்கூடாது. அமல்களை கொண்டும் கூட பெருமை சொல்லக்கூடாது. இன்னைக்கு பொறுத்தவரையில நிறைய எத்தனை மணிக்கு முடிக்கணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், அதில் நேரம் 35 40. சரி. அதனால அமல்களை கொண்டும் கூட பெருமை கூடாது. அதற்கும் செய்யறதுக்குண்டான நசீப் அல்லாஹு தஆலா தர்றது. ரெண்டு காரியங்கள் தடை என்று சொன்னேன். ஒன்று பெருமை. ஒவ்வொன்றுலையும் என்னென்ன வகையான பெருமை இருக்குது விரித்து சொன்னா ரொம்ப நேரம் ஆயிரும். ரெண்டாவது, நம்முடைய கல்பு பரிசுத்தப்படுவதற்குண்டான தடைக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஹுப்பு துன்யா, அளவுக்கு மீறிய துன்யாவினுடைய நேசம் தேவைதாங்க. வாழ்க்கையில எல்லாம் தேவைதான். பொருளாதாரம் தேவை, வசதி வாய்ப்புகள் தேவை, அதெல்லாம் தேவையே தவிர அது மட்டுமே லட்சியம்ங்கிறது கிடையாது. அது மாத்திரமே வாழ்க்கையினுடைய குறியா? வெறும் பொருளாதாரம் மட்டும்தான் வாழ்க்கையினுடைய குறியா? அப்படி இருந்தவங்க எத்தனையோ பேர் நஷ்டப்பட்டு போனவங்களை பார்க்கிறோம். எத்தனையோ பேர் பொருளாதாரத்தை குவித்து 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 வைத்தார்கள், ஒன்றும் முடியல, ஒன்றும் முடியல. காரியங்கள் எப்படிப்பட்ட நிலையில் ஆனது என்பதற்கு வரலாறுகள் கண் முன்னால நிறைய கண் முன்னால இருக்குது பெருமக்கள். அதனால ஹலாலான சம்பாத்தியம், எந்த பணமா இருந்தாலும் பணம் எவ்வளவு சம்பாதிக்கலாம், அதை பத்திலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா ஹலாலா இருக்கும். ஹலாலான சம்பாத்தியமாக இருந்தால் அந்த பொருளாதாரம் பாதுகாக்கப்படும். நல்ல காரியங்களை செய்வதற்குண்டான நல்ல உள்ளமும் தௌஃபீக்கும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சந்ததிகளும் சிறப்பாக. ஹலாலான பொருளாதாரமா இருந்தால். எல்லா பணமும் பணம் அல்ல, சிலது நெருப்பு, நமக்கே வேட்டு வைக்கும். அது பணம் நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதாங்க? அப்படிங்க பட்டிமன்றம் வைக்கலாங்கிறீங்களா?
சல்லா செல்லன் சொன்னாங்க, நிஅமல் மாலு சாலிஹு ரஜுலி சாலி. நல்ல பணமா இருந்து நல்ல மனுஷன் இருந்தா அது நல்லது. பணமும் ஹலாலா இருக்கணும், ஆளு நல்ல மனுஷனா இருக்கிறார் நல்லது. பணம் ஹலாலா இருந்து ஆள் மோசமா இருந்தா, அல்லது ஆள் நல்லா இருந்து பணம் மோசமா இருந்தா விளங்காதுன்னா. நல்ல பணமா இருந்து நல்ல மனுஷத்தை இருந்தா உண்மையிலே பாக்கியமானதுன்னு. பாக்கியமானது சாதாரணமானது அல்ல. அருமையானவர்களே, அதனால நம்முடைய பரிசுத்தமான கல்புக்கு தடையாக ஆகியிருக்கக்கூடிய நிறைய பொருள்கள், நிறைய காரியங்கள் இருக்குது. குறிப்பாக பெருமை, பிரதானமானது பெருமை. மனுஷனை வீழ்த்தி போடும், வீழ்த்தி விடும். எந்த காரியத்தையும் செய்தாலும் என் ரப்புக்காக என்று செய்யக்கூடிய பழக்கத்தை நம்ம வச்சுக்கிறோம். யார் முகஸ்துதி உள்ளவர்களோ அவங்களுக்கு சில அடையாளங்கள் சொல்றாங்க. நம்ம அதை விட்டு நம்மளை பாதுகாத்துக்கிறோம். செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். சொல்லி நான் முடிக்கிறேன். யார் முகஸ்துதி உள்ளவர்கள், இஹ்லாஸ் இல்லாதவர்களோ அவங்களுக்கு ஒரு 3 அடையாளத்தை சொல்றாங்க. ஒன்று என்னன்னு சொன்னா, 4 பேருக்கு முன்னால நல்ல அமல்லாம் நிறைய செய்வாங்க, தனியா இருந்தால் ஜோம்பலா இருப்பாங்க. 4 பேருக்கு முன்னால குர்ஆன் எடுத்து ஓதுவாங்க, அந்த அமலை செய்வாங்க, இந்த அமலை செய்வாங்க, அதை செய்வாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க. தனியா இருந்தாரு 2 ரக்காத்து 3 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. ஆனா 4 பேருக்கு முன்னால் என்ன அரை மணி நேரம் ஆகும். நீண்ட ருக்கு, நீண்ட சுஜூத். தனியாக இருந்தால் சோம்பலும் தருக்குள்ள அமலும் இருக்கும். 4 பேருக்கு முன்னால் அந்த அமலை பெரிதாக காட்டக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். இவன் முகஸ்துதி உள்ளன் என்பதற்கான அடையாளம் தான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க. அருமையானவர்களே, அதே மாதிரி ஒரு அமலை செய்துட்டு பாராட்டை எதிர்பார்க்கிறது. ஒரு காரியத்தை செய்துட்டு ஒரு ஆள் பாராட்டுறாங்க, அது வேற விஷயம், அது அவங்களுக்குள்ள விஷயம். ஒரு ஆள் பாராட்டுறாருன்னு வைங்க, அது அவங்களுக்குள்ள விஷயம், அவர் செய்யறாரு, அதுக்கு உண்டான கூலி நல்ல எண்ணத்துல சொன்னா அவருக்கு கூலி. ஆனால் எதிர்பார்க்க கூடாது. பாராட்டை எதிர்பார்த்தால் நாமளே அதை பத்தி பெருமையா 4 பேர்ட்ட பேசிட்டு அலைஞ்சா நாமளே அதை பத்தி என்ன செய்யற, பாராட்டை எதிர்பார்க்கிறார், பாராட்டுக்காக செய்கிறார் என்று சொன்னால் முகஸ்துதி உள்ள என்பதற்குண்டான அடையாளம் நடக்கும். மூணாவது, ஒரு அமலை செய்கிறாரு, 4 பேர் ஏதாவது குறை சொல்றாங்கன்னு சொல்லி சோர்ந்து அதை விட்டுறது. யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா யாருக்கா செய்தீங்க, அல்லாவுக்காக தொடர்ந்து செய்ய வேண்டியதானே. 4 பேர் ஏதாவது சொல்லுவாங்க. துன்யால எல்லாருக்கும் ஒரு கருத்து, 5 விரல்கள் அளவு வித்தியாசம் மாதிரி துன்யால ஆளுக்கு ஒரு கருத்து இருக்குதான் செய்யும். எல்லாரும் ஒரே கருத்துல துன்யா கொண்டு வர முடியுமா? அது நடக்காது. விமர்சனங்களிலே சோர்ந்து போய்விடக்கூடாது. அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில எந்த நல்ல அமலை செய்தாலும் அதை கொண்டு மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது.
நாலு பேருக்கு முன்னால் ஒரு அமல்களை பிரதானப்படுத்தி செய்வதும், தனியாக இருந்தால் சோம்பலும் அமலை விட்டு விடுவது என்பதும் ஒரு முகஸ்துதியாளனின் அடையாளம்னு சொல்றான். அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள் புரிவானா. அல்லாஹ் நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி அருள்வானா. சொன்ன விஷயங்களை கேட்ட விஷயங்களை அவனுடைய திருப்திக்காக உள்ள ஒரு அமலாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானாக. எந்த விதமான பெருமையோ எந்த விதமான அகம்பாவமோ எதை கொண்டும் நமக்கு ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய ரகசிய அந்தரங்க வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அருள் புரிவானா. ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு விசாலமாக்கி தந்தருள்வானா. ஹராமான எல்லா ரிசுக்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. யாரிடத்திலும் நாம் கையேந்தக்கூடிய நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. நம்முடைய சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானா. அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்து நிறைவான ஆஃபியத்துடனே இந்த தீனுடைய ஹாதிமீன்களாக இருந்து வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்திலே எந்த விதமான கலக்கமோ எந்த பயமோ எந்த திடுக்கமோ இல்லாமல் ஆனந்தத்தோடு இன்பத்தோடு ஒலுவுடன் உயர்ந்த அமல்களில் நாம் ஈடுபட்டிருக்கும் பொழுதும் கலிமத்து தௌஹீதை மொழிந்த நிலையிலே, சோனத்தினுடைய காட்சிகளை நம்ம கண்முன்னால் கண்ட நிலையிலே, மலக்குமார்களின் சோபனத்தை பெற்ற நிலையிலே ரப்பை சந்திக்கும் உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.